ஒரு குற்றத்தை குறித்தும் அந்த குற்றத்தை அரசு எவ்வாறு கையாண்டது என்பது குறித்தும் நம்ம விவாதிக்கிறோம்.
சட்டமன்றத்தில் நீங்கள் பேசுனது நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் தான்,
இல்லை, அதான் இப்போ ஒரு இந்த குற்றம் என்பதை பொறுத்தவரையில் அதுக்கு வந்து இன்னொரு ப ஒரு குற்றத்தை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு சமூகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கடமை. ஒரு குற்றமே நிகழாமல் ப்ரிவென்ட் பண்ணுறது, அதுக்கு யார் பொறுப்புனா அது வந்து காவல்துறையினுடைய பொறுப்புன்னு அதை சொல்கிறத விட சமூகத்தில் இயங்கக்கூடிய ஆன்மீக மரபுகள், ஊடகங்கள், சமூகத்தினுடைய கல்ச்சர், அதை யார் கல்ச்சரை யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமோ அவங்க தான் அதுக்கு ஒரு பொறுப்பானவங்க. அதில் காவல்துறையால் ஏற்படுத்தப்படுகிற அச்சம் வந்து ஒரு சின்ன பர்சன்டேஜ். இது வந்து ஆமாம்.
ஒரு டெட்டரன்ஸ் தான் அது.
குற்றம் நிகழ்ந்த பிறகு அந்த குற்றவாளியை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது, நடவடிக்கை எடுக்கிறது, இது இது ரெண்டாவது. மூணாவது வந்து நிவாரணம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம். இதுதான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு இயற்கை நீதியினுடைய ஒரு ப பரிமாணங்கள். இதில் குற்றம் நிகழ்ந்த உடனே அந்த பாதிக்கப்பட்ட அந்த சகோதரி நம்பிக்கையோடு தமிழக காவல்துறையிடம் புகார் கொடுத்துருக்கிறார். அவங்க வந்து ஏதோ சும்மா யாராவது எழுதி கொடுக்குற மாதிரியான நபர் இல்லை. ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு முதுநிலை மாணவராக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அந்த பின்புலத்தோட, கல்வி பின்புலத்தோடு இருக்கிறவங்க, அவர்களுக்கு இந்த அரசின் மீதும் இந்த காவல்துறையின் மீதும் நம்பிக்கை இருந்திருக்கிறது என்பதனுடைய ஒரு அடையாளம் தான் ஒரு சாட்சி. நான் ரெக்கார்டடான சாட்சியாக சொல்கிறேன். உங் உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை தான் உங்கள்கிட்ட நான் புகாரே கொடுக்க முடியும். ஸோ அது இந்த புகாரின் அடிப்படையில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக அந்த குற்றவாளி யாரோட சாப்பிட்டாரு, யாரோட அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லலாம். அவர் யாரோட சாப்பிட்டிருந்தாலும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் யாரோட நண்பராக இருந்தாலும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். காவல்துறை என்ன செய்ய முடியும்னா இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுறது, இதுதான் வந்து முதற் முதற்கடமை. அதுக்கு பிறகு மற்ற தடயங்களை தேடுவது என்பது. இப்போ பிரதான எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக இப்போ இது இதன் மீது ஒரு கவனத்தை வெளிப்படுத்தியதில் எந்த தவறும் இல்லை. இது ரொம்ப அவசியமானது. ஒரு பிரைம் இன்ஸ்டியூட்டில் மா தலைநகரத்தில் ஆளுநருடைய மாளிகையிலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் அப்படி வந்து ஒரு விஷயம் நிகழும்போது அது அரசனுடைய கவனத்தை
எல்லாவற்றிலும் அதீதமாக பேசக்கூடிய கருத்தை வெளிப்படையாக பேசுகிற ஆளுநர் இதில் பெருசாக பேசலையே சார். வேந்தர் வந்து பல்கலைக்கழக நிர்வாகம் பற்றி நிறையா பேசுகிறாரு,
இதில் இல்லை இதில் இது வரைக்கும் அவர் எதுவுமே
என்ன சார் சார்
என்ன சொல்லி கொடுக்கணும்னு பேசுகிறாரு.
பேசவே இல்லை.
யார் சார் சார்
இந்த இதில் எதுவுமே பேசலை. இதில் என்னென்னா, இப்போ நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக இருக்கிறேன். எங்கள் ரெஜிஸ்ட்ரார் வந்து ரெஜிஸ்ட்ரார் இன்சார்ஜ் தான், அவர் ரெஜிஸ்ட்ரார் கிடையாது. நீங்கள் அங்கே போயிட்டு நம்ம எந்த விதமான நடவடிக்கைகளையும் செய்ய முடியாது. ஒரு சாதாரணமாக பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னா கூட அதுக்கான ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து, அந்த அந்த சாங்ஷன் ஸ்ட்ரென்த்து விசி வந்து தான் சார் பண்ண முடியும் அப்படின்னு செல்லக்கூடிய நிலையில் தான் கடலூர் மாவட்டத்தில் கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகம் இருக்குது. அதுக்கு அடிப்படை காரணம் விசி நியமனம் செய்யப்படலாம். ரெண்டாவது, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய ஸ்டாச்சூட்ஸ்க்கு அதனுடைய தனித்துவமான சட்ட விதிகளுக்கு ஆளுநர் இன்னும் வந்து வந்து ஒப்புதல் தரல.
சட்டங்களுக்கு.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ரெஜிஸ்ட்ரார் வந்து தமிழ் படித்தவராக இருக்கணும், தமிழ் மாநிலத்தை சார்ந்தவராக இருக்கணும்னு அதனுடைய ஏற்கனவே இருந்த ஸ்டாச்சூட் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அவர் வந்து அதை வந்து அந்த அது மாதிரியான சில இனங்களை தவிர்க்க சொல்லி கவர்னர் மாளிகையிலிருந்து குறிப்புகள் வந்திருக்கிறது. ஆனால் அதை தவிர்க்கணும்னு வந்து கடந்த விசி சொல்லவும், இப்போ விசிகளுக்கு இடையில பிரச்சனை. நம்ம ஆளுநர் மாளிகையிலிருந்து வரக்கூடிய உத்தரவுகளுக்கு நாம் வந்து வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அதனால் அரசு சொல்கிறதையும் வந்து இன்னும் சொல்லப்போனால் அமைச்சர் சொல்கிறதையும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை அந்த சட்ட விதிகளின் அடிப்படையில். ஏன்னா ஆளுநர் தான் வந்து சான்சலர் அப்படிங்கிறது. இப்போ அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க இருக்கிற ஒரு இடத்துல, அவருடைய நேரி நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு ரிஜிஸ்ட்ராரோடு இருக்கக்கூடிய அந்த இடத்துல நிகழ்ந்திருக்கிற இந்த தவறை, இந்த கொடுமையை நிச்சயமாக எதிர்க்கட்சிகள் பேசியதில் ஒரு தவறுன்னு நான் சொல்லலை, அது அவசியமானது, அது மிக முக்கியமான ஜனநாயக கடமை. ஆனால் அதுக்கு பிறகு அவங்களுடைய கோரிக்கை தெளிவாக இருக்கணும், ஒரு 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 ஆதாரப்பூர்வமான கோரிக்கையாக இருக்கணும். நீங்கள் குற்றவாளி கைது செய்யப்ப அவர் மீது எந்த சமரசமும் காட்டப்படவில்லை, உடனடியாக அவரை குண்டாஸில் போட முடியாது. எந்த ஒரு குற்றவாளியை நீங்கள் வந்து கைது பண்ணாலும் குண்டாஸ் போடுறதுக்குன்னு சொல்லி சில வழிமுறைகள் இருக்குது. அவருடைய ப்ரீவியஸ் எல்லாத்தையும் கேஸெல்லாம் க கன்சாலிடேட் பண்ணி அதை வந்து குறைந்தபட்சம் அதை சாட்டிஸ்ஃபை ஆன பிறகு தான் அது வந்து ரெவென்யூ அத்தாரிட்டிஸ் அதை பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியரும் அதை ஒரு முறை இப்படி நிறைய கிராஸ் செக்ஷன் கிராஸ் பண்ணக்கூடிய ஏஜென்சிஸ் இருக்குது.
ஆமா, டிஸ்ட்ரிக்ட்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் போடுவாங்க, சென்னை மாதிரியான இடங்கள்ல கமிஷனர்ஸ் போடுவாங்க.
அது ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் மறுநாளே அதை குண்டாஸ் போடலாம் முடியாது. அது வந்து குண்டாஸ் போடணும்னு முடிவெடுத்தால் கூட. அப்போ காவல்துறை இப்போவும் நான் மன மனப்பூர்வமாக கேட்குறேன், நாம் வந்து காவல்துறையை வந்து காப்பாற்றணுங்கிற எண்ணம் எனக்கும் இல்லை, என்னை பொறுத்தவரையில் தமிழக அரசுக்கும் இல்லை. ஏன் தமிழக அரசுக்கும் இல்லைன்னு நான் வெளிப்படையாக சொல்ல முடியுதுன்னா, இன்றைக்கி அண்ணா நகரில் நடந்திருக்கிற ஒரு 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 குற்றத்தில் காவல்துறை ஆய்வாளரே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதில் ஒன்றும் எதுவும் வந்து இல்லை, அது ஒன்றும் சிபிஐ கைது பண்ணல அல்லது வேறு ஒன்றிய அரசினுடைய புலனாய்வு அமைப்புகள் கைது செய்யல, அது வந்து தமிழக அரசுடைய அதிகாரிகள் தான் கைது பண்ணியிருக்காங்க. ஆகவே இதில் வந்து எந்த இடத்துல வந்து காவல்துறை தன் கடமையை செய்ய தவறி இருக்கிறது என்பது தெளிவாக சொல்லப்படுமானால் அதன் மீது பொதுமக்களுக்கு ஒரு கவனம் இருக்கும். ஆமாம், அது வந்து இந்த இடத்துல இப்படி இருக்குது. அதாவது பிரிமா ஃபேஸின்னு சொல்லுவாங்க அந்த லீகல் வேர்டில்.
முகாந்திரம்.
குறைந்தபட்ச முகாந்திரம் கூட இல்லாமல் மீண்டும் மீண்டும் நாம் ஒரே விஷயத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த அதில் அவங்க சொல் முகாந்திரம் என்று சொல்வதாக சொல்வது ஒரு குற்றவாளி பயன்படுத்திய சொல். ஒரு குற்றவாளி பயன்படுத்திய சொல்லியே வந்து நீங்கள் குற்றவாளி குற்றத்திலிருந்து தப்பி வைப்பதற்காக வெவ்வேறு விதமான திசை திருப்பல்கள் அவன் ஈடுபடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அது அதை பற்றி சரி, அதை பற்றி இன்னும் விசாரிக்கணும்னாலும் விசாரிக்கலாம். ஏதாவது ஒரு முகாந்திரம் நமக்கு கிடைக்குமானால் அந்த முகாந்திரம் கிடைத்திருக்கிறது, ஆனால் அரசு அதை தப்ப விட்டு விட்டது அப்படின்னு சொன்னால் அது பரவாயில்ல. இப்போ மீண்டும் மீண்டும் இது இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்துகிறவர்கள், நான் இந்த இடத்துல என்னுடைய கேள்வி நான் கேட்க விரும்புகிறேன். எத்தனையோ வன்கொடுமைகள் இன்றைக்கி வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது.
ஏன் இந்த நாடு முழுவதிலும் நடந்து கொண்டிருக்கிறது? அந்த வன்கொடுமைகள் மீது இப்படிப்பட்ட கவனம் எடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சொந்த நம்முடைய நாட்டிலேயே வந்து இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற நிலைகள் இருக்கக்கூடிய மக்கள் மேலே எத்தனையோ சமயங்களில் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. அது மாதிரி நிகழ்த்தப்பட்ட வன்கொடுமைகளை ஏதாவது ஒரு வன்கொடுமைக்கு இப்போ நீங்கள் கொடுத்த முக்கியத்துவத்தில் ஒரு பாதியாவது நீங்கள் கொடுத்துருக்கீங்களா என்று எதிர்கட்சியை நான் பார்த்து கேட்க விரும்புகிறேன்.
உங்க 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 ஆதங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.